ஆறுபடை வீடுகளில் ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. ஞானப்பழம் உதிர்கின்ற சச்சிதானந்த சோலையாக விளங்குவது பழமுதிர்ச்சோலை.
அவனியா
இத்திருக்கோவிலில் முற்காலத்தில் ஒரு வேலின் சிலை வடிவத்தை அமைத்தே பக்தர்கள் வழிபட்டு வந்தனர் என்று கூறப்பட்டதால் இங்கே சக்தி ஸ்வரூப வேலாகவே காட்சியளிக்கிறார்.
தோழரு தெய்வம் போற்ற நின்ற என்ன சரவணத்தான்
ஆறுதலின்றி அநேக பிறப்புகளை எடுத்து அலைகின்ற ஆன்மாக்களாகிய மனிதர்கள் ஆறுபடை வீடுகளையும் சென்று வணங்கி ஆறு தலையுடைய அண்ணலின் தன்னருளைப் பெற்று ஆறுதலை அடைவதற்காக அமைந்தருளியது சென்னை பட்டினத்தில் பெசன்ட் நகரில்
சிரசை அவனியாகி தொண்டர்கள் தெய்வம் இசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திரள் சரவணத்தான்
ஆறுபடை முருகன் கோயில்.
சிரசை காக்க.
அகமுகத்தினார் ஆறுபடை வீடுகளில் ஆறுமுகனை தரிசிக்க வேண்டும். அதற்கு அடையாளமாக புறக்கண்ணாலும் அன்பர்கள் கண்டு உயர்வு பெறும் பொருட்டு அவன் ஆறுபடை வீடுகளிலும் எழுந்தருளியிருக்கிறான் என்று கூறி முடிக்கிறார்.
ஆதிய கைலை தன்னை தானிரு முதலை
குகன் என்ற சொல்லுக்கே ஆச்சாரியன் என்ற பொருள்.
தணிகையே சிலா நாதனாம் கார்த்திகை நாசினி காக்க
குஹ என்ற வார்த்தையில் இருட்டை குறிக்கிறது கு. அந்த இருட்டை போக்கடிப்பது என்ற பொருளுடையது ஆ. தன் தேக காந்தியால் புற இருளையும் ஞானோபதேசத்தால் அக இருளையும் போக்கடிப்பவர் குகன்.
இயல்புடன் காக்க முருகவேள் காக்க
ஆன்ம கோடிகளையும் பரம்பொருளிடத்தில் சேர்ப்பிக்கும் ஆச்சாரியன் இவரே.
நற்குமரன்
ஆச்சாரியன் வேதங்கள் கற்றுத் தெளிந்தவராக இருக்க வேண்டும்.
துரிசனே இது யானை துணைவன் காக்க திரு
வேத ஸ்வரூபியாகவே இருக்கிறார் முருகன்.
சிவசுப்பிரமணியன் காக்க.
குருவுக்கும் முருகனுக்கும், அதாவது ஆச்சாரியனுக்கும் அருமுகனுக்கும் அனைத்து ஒற்றுமைகளும் அமைந்துள்ளது.
ஈசனா
குருவிடம் தண்டம் உள்ளது, முருகனோ தண்டபாணி.
எனது கந்த தேசுரு தோல்வியா
குரு அரிய ஞானி, ஞானமே உருவானவன் முருகன்.
மருகன்
சாந்த குணம் உடையவர் குரு,
காயுதன்
சாந்த குணம் உடையவன் முருகன்.
முழங்கை தன்னை
கருணை முகம் குருவுக்கு, கருணை தவழும் திருமுகம் கந்தனுக்கு.
காக்க
குருவுக்கு காவி உடை முருகனுக்கும் அவ்வாறு. தன்னை நாடுபவர்க்கு அருளுபவர் குரு. அடியார் துயர் களைபவர் ஆறுமுகன்.
உறுதியாய் உன் கை தன்னை மகிழ மதுரை கருக நேரி கைத்தலத்தை மாமுருகன் காக்க
ருத்ராட்சம் அணிந்தவர் குரு. ருத்ராட்சதாரி முருகன். திருநீறு அணிந்தவர் குரு.
புறங்கையை அயிலும் பொறிகிற
வெந்நீரு துலங்கும் நெற்றி வேல் முருகனுக்கு.
இறங்கு மான் மருகன் காக்க பின் முதுகை
அபயம் அளிப்பவர் குரு. அபயம் அளித்து அருள்பாலிப்பவன் ஆறுமுகன். குருபரனே குரு. குருபரன் என திருநாமம் குகனுக்கு. அஞ்ஞானத்தை அகற்றுபவர் குரு.
வயிற்றை மங்கை
மாயை நீக்க வல்லவர் மால் மருகன்.
தோள் நிமிர் சூரேச
சீடர்களின் ஹிருதய கமலத்தில் வசிப்பவர் குரு.
காக்க
அடியார் உள்ள கோவிலில் இருப்பவன் ஆறுமுகன்.
காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க.
ஆடும் பரிவேல் அணிசேவலன் பாடும் பணியே பணியாய் அருள்வார். தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானைச் சகோதரன்.
வேலு கிரையன் காக்க காக்க அஞ்சு இரண்டும் அரன்மகன்
ஆனை முகத்தானுக்கு அற்புதமான சன்னதி. ஆனை சகோதரனுக்கு arupadai veedu. ஸ்ரீ வல்லப கணபதி.
நேருடை பரடிரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க.
ஞானம் இல்லாமல் வெறும் தேகபல சக்தி இருந்தால் அது எடுபடாது. தேக பலமில்லாமல் அறிவு மட்டும் இருந்தால் அதுவும் பலனளிக்காது.
பாத தமர் காக்க பை பழனி அகங்காலை
ஞானமும் அறிவும் ஒன்றை விட்டு ஒன்று பிரிக்க முடியாதபடி அமைதல் வேண்டும்.
முழுதும் விசாகத்தின்
இதனை உலகிற்கு உணர்த்தவே பழம் நீ, நீ பழம், ஞானப்பழம் என்ற மோன நிலையிலே பழனி அம்பதியிலே பழனி தண்டாயுதபாணி சுவாமி எழுந்தருளியுள்ளார்.
ஒலியழ சத்த பிரேதம் கத
ஆண்டி என்றாலும் அரசன் என்றால் அனைத்தும் அவனுக்கு சம்மதம்.
பாம்புடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே இங்கு செய்யாமல் என்னை இறை கைவேல் காக்க காக்க.
அதன் காரணமாகத்தான் ஆண்டி கோலத்திலும் எழுந்தருளியுள்ளான், அரச கோலத்திலும் அருள் புரிகின்றான். பழனி மலையினிலே, அந்த பழனி மலையினில்
பியமுளர் அசடர் பேய்
சூரபன்மனுக்கு போர் பயிற்சி அளித்த அசுரன் இடும்பன்.
திடமுடன் எனை கட்ட தப்பிய பார்வாய் சராசரமேல்
இடும்பன் அசுரனாக இருந்தால் தெய்வ பக்தி உள்ளவன்,
சூர சண்டன் காக்க காக்க.
நல்ல எண்ணம் கொண்ட அவனுக்கு சூரபன்மன் தன்னிடம் பெற்ற வல்லமையை அதர்ம வழியில் பிரயோகிப்பதை உணர்ந்தான். சூரபன்மனை விட்டு பிரிந்தான். பொதிகை மலையில் அகத்திய மாமுனிவர் தவத்தில் ஈடுபட்டிருந்த போது அவருக்கு சீடனாக அமைந்து பணிவிடை செய்து வந்தான்.
கடுவிட பாம்பு சிங்கம் கரடி கொடிய கோலமா சம்பு
அவனது பக்தியைக் கண்டார் அகத்தியர்.
எதனாலேனும்
திருக்கயிலாய மலையைச் சார்ந்த சிவகிரி, சக்திகிரி என்று இரு மலையையும் தனது வழிபாட்டுக்கு கொண்டு வர பணித்தார்.
சக்தி வேல் காக்க துணைவேல் காக்க
இடும்பனும் அவர் மனைவி இடும்பியும் திருக்கயிலாயம் சென்றனர்.
யகரமே
இரண்டு சிகரங்களையும் ஒரு பெரும் பிரம்மதண்டத்தின் இரண்டு புறமும் தொங்கவிட்டு காவடியால் அதனை தோளில் சுமந்து வந்தன.
ஞானவேல் வந்து நண்டு காய் ஆலத்தை யோந்தி பூரா
இந்த இரண்டு சிகரமும் கந்தவேலுக்கு சொந்தமாக உள்ள கந்தமலையை சார்ந்ததா.
பூச்சி ஊரில் காக்க
கண்ணுற்றான் கந்த கடவுள். இடும்பனுக்கு அருள் புரிய திருவுளம் பூண்டான். திரு விளையாடலை துவக்கினான். அதன் காரணமாக இடும்பனுக்கு வழி தவறி எப்பக்கம் சென்றாலும் திரும்ப திரும்ப புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேர்ந்தான்.
வன்மீனே திருக்கை சலத்திலும் தர குலத்தினால்
நிலை தடுமாறிய இடும்பனுக்கு ஒரு குதிரை வீரனாக குமரன் காட்சியளித்து வழி காட்டுவதாகச் சொல்லி திருவாவினன்குடிக்கு அழைத்து வந்தான்.
விடாது அவ்வுடன் இருந்து கூட்டேல்
அங்கு வந்ததும் சற்று இளைப்பாறி போகலாம் என்று குமரன் தெரிவித்ததும் இரண்டு சிகரங்களையும் பூமியில் இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுத்துக் கொண்டு விட்டு சிறிது நேரத்தில் புறப்பட நினைத்து இரு மலைகளையும் தூக்க முயன்றான் இடும்பன்.
கைவே ரோகம் இமைகள் சிரமடி அணுகாமலே புயல்
முருகனின் லீலையால் அவைகளை தூக்க இயலவில்லை. இரண்டு மலைகளும் நிலைத்து விட்டன பூமியில். அதிர்ச்சியுடன் அந்த மலையின் உச்சியை பார்த்தான். ஒரு பாலகன் கோவனாண்டியாக சிரித்துக் கொண்டே இருந்தான்.
அடிபோல் நைக்கும் தலையிட
அவனே தண்டாயுதபாணி.
முருவி புருதி உடல் பலி கீழை
அதை அறியாத இடும்பன் தண்டாயுதபாணியை தாக்க முயன்றான்.
வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் யாமலே இருந்தவன் கை காக்க.
மறுகணமே உயிரிழந்து உணர்விழந்து வீழ்ந்தான். இடும்பனின் மனைவி இடும்பி கதறி அழுதார். அகத்திய முனிவருக்கு ஞான திருஷ்டியில் நடந்தது தெரிந்ததும் ஓடி வந்து
இணக்கமில்லாத பித்து
முருகனை வேண்டினார்.
கைகால்
அகத்தியரின் வேண்டுகோளை ஏற்று இடும்பனை உயிர் கொடுத்து எழச் செய்ததோடு தமக்கு காவல் தெய்வமாக திகழும் பேற்றினையும் அருளினார் தண்டாயுதபாணி சுவாமி.
குஷ்டம் மூல வடிவேல்
இடும்பன் சிவகிரி சக்திகிரி சிகரங்களை காவடி போல் எடுத்து வந்தது போல் தன்னை வணங்கும் பக்தர்கள் பால் மலர் போன்றவற்றை காவடியில் வைத்து தோளில் சுமந்து வருபவர்களுக்கு நற்பலன்களையும் கேட்ட வரங்களையும் அளிப்பதாக உறுதி கூறினார்.
தவன வாதம் சகம் சுமரவே செய்யும் கூடிழை புடத்து விக்கல்
அதன் பிறகுதான் கந்தனுக்கு காவடி எடுப்பதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டாடினார்.
பேதி சீவாதங்கள் சூளை இவையும் என்னிடச் செய்தாமல் எம்பீரான்
பழனி தண்டாயுதபாணி சுவாமி ஆறுபடை வீட்டில் நான்காம் படை வீடாக அமைந்தருளி இருப்பது சுவாமிமலை.
யகரமே நரும்புயன் வேல்
அருணகிரிநாத பெருமான் முருகனை குரு என்றே போற்றுகிறார்.
முதலாம் அம்பகன் சகரல்
தன் முதல் பாடலான முத்தைத்தரு பத்தி திருநகை என்ற திருப்புகழில் முத்திக்குரு வித்துக்குருபரன் என ஓதும் என்று துதிக்கின்றார்.
தன் கைவே மோலி காக்க
கந்தர் அனுபூதியில் முருகன் தனிவேல் முனிநம் குரு என்றும் சிவசங்கர தேசிகனே சிவஞானோபதேசிகனே என்றெல்லாம் போற்றி வந்தவர் கடைசி பாட்டில் குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்
ரஞ்சித கிழக்கில் காக்க திசையில் தெற்கில் கெஞ்சிடா கதிர்காம
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
காக்க.
அறுமுகப் பெருமானின் ஆறுபடை வீடுகளில் குன்றுதோராடல் என்பது ஒரு பதிவு.
திருவேல் காக்க ஈசன் வேத
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். அவ்வாறே தணிகையிலும் எழுந்தருளியுள்ளார்.
நடக்கையில் நவில்கையில் கீழ்கிடக்கையில் தூங்கையில் துணை குலவேல் காக்க
திருத்தணி திருமுருகப் பெரும் ஜீவாத்மா பரமாத்மாவை விட்டு பிரிந்து ஐந்து இந்திரங்களாகிய வேடர்களிடம் அகப்பற்று கொண்டு வளர்ந்து தன்னை இன்னாரென்றும் தான் எங்கிருந்து வந்தோமென்றும் எவரை சேர வேண்டுமென்றும் தெரியாமல் வருந்தியது.
இழந்து போகாத நீங்கிய வித்தையனார் கை பழங்கு நல் போதும் மால் விளையாட்டின் போதும்
இந்த ஜீவாத்மாவே வள்ளி. செல்வச் சீமாட்டியான தெய்வ யானையையும் எளிய வேடர் குலத்தில் உதித்த வள்ளியையும் திருமணம் செய்து கொண்டது.
பழஞ்சுரர் பணிந்து செழுங்குணத்தோடு இடமுடன் மயிலும்
பக்குவமடைந்த ஜீவனையும் பக்குவமடையாத ஜீவனையும் இறைவன் சமமாக கருதி அருள் புரிவார் என்பதை உணர்த்துகிறது இரு மனைவியர் தத்துவம். தலைநகர் சென்னையில் ஆறுபடை முருகன் கோயில் அமைந்ததற்கான ஒரு தல வரலாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நகரத்தாரால் மட்டுமே கருங்கற்கோவில்கள் கட்ட முடியும் என்ற மாபெரும் நம்பிக்கையுடன் 1985ஆம் ஆண்டில் ஆறுபடை சுப்பிரமணிய சுவாமிகளுக்கு ஒரே சுற்று சுவற்றுக்குள் 6 திருச்சன்னதி அமைத்து ஒரு நூதன கற்கோவில் ஓசையின்றி கட்டப்பட்டு கும்பாபிஷேகமும் நடைபெற்றது.
ஓம் காங்கிராம் நமோ நம. ஓம் பதையே நமோ நம. ஓம் ஓம் புகழ்முனி பதையே நமோ நம. ஜெய ஜெய
1985ஆம் ஆண்டு தமிழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பிலிருந்த பாரத ரத்னா டாக்டர் MGR அவர்கள்
நய நய பதையே பதையே
காஞ்சி தவமுனிவராம் மகா பெரியவரின் ஆணையை ஏற்று சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையோரம் 21 கிரவுண்ட் நிலம் சாசனம் செய்து கொடுத்தார்.
குஞ்சரி பதையே நமோ வல்லி மல்ல நமோ நம. ஓம் அஸ்திரபதயே நமோ நம. ஓம் சஸ்திரபதயே நமோ நம.
பிரம்மண்யம் நிலைக்க சுப்பிரமணியம் என்ற தெய்வம் தோன்றியதாக வேத வியாச பகவான் ஸ்காந்த புராணத்தில் கூறுகிறார். அந்த சுப்பிரமணியம் அகிலத்திற்கு சொந்த சுப்பிரமணியனாக அமைந்திருக்கும் திருக்கோயில் arupadai veedu murugan கோயில். இந்த தேகத்திலுள்ள ஆறு அறிவும் ஒருங்கே சேர்ந்த சுத்த விவேகம் என்பதையும் சண்முகம் என்பர்.
பதயே நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நம.
ஆறாதாரங்களிலுள்ள ஆறு பிரகாசத்தையும் சண்முகம் என்பர்.
ஓம் புறபதயே நமோ நம.
சர்வ தத்துவங்களினது அந்தத்தில் மணிக்கப்பால் சாந்த நிறைவால் உள்ள ஆறுதலாகி சுத்த ஆன்ம அறிவாக உள்ள உள்ளமே சுப்பிரமணியம்.
பதயே நமோ நம. ஓம் பதயே நம. பதயே நம.
ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் சுப்பிரமணியனை சுப்பிரம தற்பவிர் திருத்தணிகை வெற்பிலுரை சுப்பிரமணியம் பிரம்மம் ஆதலின் ஜோதியா என்கிறார்.
பதயே நமோ நம. பதயே நமோ நம. ஓம் மகார பதயே நம.
ஓர் உடலில் ஆறு நிலை, அந்த ஆறு நிலையும் ஆறுமுகன்.
ஓம் விகாச நமோ நம. ஓம் ஆதிபதயே நம.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயமாம் என்று பாடுகிறார் திருமந்திரமாக திருமூலர்.
பதயே நமோ. ஓம் பதயே நம.
அந்த உடலாக ஒப்பற்ற உயர்வற்ற ஒரே இடத்தில் ஆறு படை வீடுகள்.
குமார நமோ நம.
சீடர்களின் ஹிருதய கமலத்தில் வசிப்பவர் குரு. அடியார் உள்ள கோவிலில் இருப்பவர் ஆறுமுகப் பெருமான்.
எழும்போதும்
சுவாமிமலை திருமுருகக் கடவுள்.
மயிலும் என்பே
இச்சன்னதி சிறப்பும் மகிமையும் வாய்ந்ததாக உள்ளது.
எழுந்தே மகிழ்ந்து ஒழுந்தும்
பரவசமூட்டும் நிலையிலே யோக குருநாதராக 6 அடி உயரத்தில் கம்பீரமாக தோற்றமளிக்கிறார் திருமுருகப் பெருமான்.
என்பே அழும்
ஆறுமுகப் பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடு பரங்குன்றம் எனப்படும் திருப்பரங்குன்றம்.
அருணகிரி அருள் நெறினார் உருவம் சததள்
திருப்பரங்குன்றம் திருத்தலத்தில் திருவருள் பொழிந்தது திருமுருகாற்றுப்படை.
திருவடி தொழும்
சிவபக்தர் நக்கீரர் பரமனை எதிர்த்து வாதம் செய்த பாபம் நீங்கி பரங்குன்றத்தில் தவம் இயற்றினார்.
அர சிவ முகநாதா.
அருகிலிருந்த குளத்தில் இலை ஒன்று பாதி மீனாகவும் மீதி பறவையாகவும் இருந்ததைக் கண்டு அதிசயித்தார். அதனால் அவரது தவம் கலைந்தது.
குரு ஈசா சனனவை தரவழி ரமே ஏனினி
அந்த நேரத்தில் பூதம் ஒன்று சிவ வழிபாட்டிலிருந்து தவறிய 999 பேரை சிறைபிடித்திருந்தார்.
ஈசா ரமே சா பாச
நக்கீரரின் தவம் கலையவும் அவரையும் சிறைபிடித்து
மாசே மான நடேசா
பூதத்திடம் சிக்கியவர்களை காப்பாற்றுவதற்காக திருமுருகாற்றுப்படையை பாடினார் நக்கீரர்.
சா சா போஜாவாஜா
ஆறுமுகப் பெருமான் அருட்காட்சி அளித்து பூதத்தை சம்ஹாரம் செய்து
தேஜா ராஜா போஜா
தனது வேலால் குகையை தகர்த்தார்.
தேஜா
அனைவரையும் காத்தருளினார்.
சமாஜா
அவரே குகப்பெருமானார் அமைந்தருளினார்.
உதே
அவ்வாறான புகழ்பெற்ற திருப்பரங்குன்றம் arupadai veedu murugan கோயிலிலே அமைந்தருளியும்
வே ஓம் சரவண
தெய்வானையை மணமுடித்த கோலத்தில் திருப்பரங்குன்றம்.
ஹர சிவ சண்முக
அத்திருமணத் திருநாள் பங்குனி உத்திரம்.
சிவ நாதா
உத்திரத் திருநாளில் உன்னத பெருமானின் திருமண நாளை பெருவிழாவாக எடுத்து ஒவ்வொரு ஆண்டும் இங்கே மாபெரும் வைபவமாக கொண்டாடப்படுகின்றது.
சிவ சிவ நாதா சிவ. ஐயனே அரசே போற்றி, அருமறை பொருளே போற்றி, துய்யனே துணையே போற்றி,
ஆழாழி ஓரம் அமர்ந்துள்ள கந்தன் எங்கள் ஏழேழு பிறவிக்கே காப்பு.
போற்றி, அரசே
அலையொளி கேட்கும் அமரர்தம் வேத கலையொளி ஓங்கும் கலை செந்தில் எனும் திருச்செந்தில்.
அருமறை போற்றி, துய்யனே துணையே போற்றி,
திருவருள் பொழிந்தருளும் திருமுருகப் பெருமான் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு.
மெய் விளைவே போற்றி,
மயில் தத்துவம், சேவல் தத்துவம், வேல் தத்துவம் ஆகிய மூன்று தத்துவங்களையும் முதன்மையாக்கிய முதல் வீடு என்று போற்றுவது சாலச் சிறந்தது.
வெற்றி மேலேந்து மூவர் கையனே எங்கள் கடவுள் போற்றி.
1008 அண்டங்களையும் ஆட்டுவிக்கும் சூரபன்மன் ஆணவ மல உரு. அவனுடைய முதல் தம்பி சிங்கமுகன் கண்ம மல உரு. அவனது இரண்டாவது தம்பி தாரகன் மாயா மல உரு.
போற்றி விண்ணவர்கோன் போற்றி புரிதவர் தொண்டர்க்கின்பம்
அவனது தங்கை அஜமுகி திரோதாயி மல உரு.
ஆற்று நல் அழகன் போற்றி.
அதாவது நல்லது செய்வது போல் தீயது செய்யும்.
போற்று விண்ணவர்கோன்
தேவாதி தேவர்களை காத்தருள சிவபிரானின் ஆணையின்படி திருச்செந்தூரில் படைவீடு அமைத்தார் திருமுருகன்.
புரிதவர் தொண்டர்க்கின்பம் ஆற்று நல் அழகன் போற்றி.
சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம்.
மணியணி மால் பிரிஞ்சன் மற்றுள கண்கள்
அம்பிகை அருமுகனுக்கு அளித்த ஆயுதம் சக்தி ஆயுதம்.
பணிய நின்றவனே போற்றி.
அகங்காரத்தையும் அஞ்ஞானத்தையும் அழிக்க உதவுவது ஞானம்.
மணியணி மால் பிரிஞ்சன் மற்றுள கணங்கள் யாவும் பணிய நின்றவனே போற்றி.
அந்த ஞானமே சக்தி ஆயுத உருவம். வேலவனின் வேல் வெற்றி வேல். வேலாயுதத்தைக் கண்டு நிலை குலைந்த சூரபன்மன் மாமரமாக உருமாறி நின்றது.
பரமனே போற்றி. அணியடியரே போற்றி. யாக்கி
மாமரத்தை ஊடுருவியது வேலவனின் வேல்.
போற்றி.
அதனை இரு பிளவாக்கியது அந்த வேலாயுதம்.
குமரவே போற்றி.
பிளவுபட்ட உடல் ஒன்று சேவல், மற்றொன்று மயில். ஆணவ மலம் அழிந்ததால் மயிலையும் சேவலையும் தனது வாகனமாக வெற்றி கொடியாக ஏற்றருளினான் போற்றுதலுக்குரிய முருகப்பெருமான். திருமுருகப் பெருமான் சூர சம்ஹாரம் நிகழ்த்திய நன்னாள் சுக்லபக்ஷம் வளர்பிறை சஷ்டி பிரதமை முதல் சஷ்டி திதி முடிய 6 நாட்களும் arupadai veedu murugan கோயிலிலே கந்த சஷ்டி விழா அமோகமாக அமைந்தருளுகின்ற.
போற்றி வந்தாளும் பொல்நடி கமல் போற்றி. தேற்றுவார் உன்னை எல்லாம் திக்கு வேறில்லை. போற்றி வந்தாளும் பொல்நடி கமலம் போற்றி.
எதிர்மறை வினைகளையும் எதிரிகளையும் சம்ஹாரம் செய்பவன் திருமுருகப் பெருமான்.
தேற்றுவார் உன்னை எல்லாம் திக்கு வேறில்லை போற்றி.
arupadai veedu murugan கோயிலிலே திருச்செந்தூர் சன்னதியிலே தரிசனம் செய்கின்ற பக்தர்கள் எதிரிகள் மாள்வர் என்பது உண்மை.
பிறவி படிக்க தீயை ஏற்று மிகுடையாய் போற்றி.